S Tv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சைரன் இந்த சத்தம் இனிமையா இம்சையா? இன்றைக்கி நம்மளுடைய நிகழ்ச்சியில் அறிமுக இயக்குனர் ஆண்டனி பாக்யராஜ் அவருடைய இயக்கத்தில் jayam ravi ஹீரோவாகவும் கீர்த்தி சுரேஷ் மற்றும் anupama பரமேஸ்வரன் அவங்க ரெண்டு பேரும் ஹீரோயினாகவும் நடிச்சிருக்காங்க. அதுபோக சமுத்திரக்கனி, அழகம்பெருமாள் வில்லனா பண்ணியிருக்காங்க. யோகி பாபு வழக்கம் போல் காமெடி கேரக்டர் பண்ணியிருக்காங்க. வாங்க படம் எப்படி இருக்குன்னு நம்ம நிகழ்ச்சியில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். காஞ்சிபுரத்தில் நடக்கிற கதையில் எந்த தப்புமே செய்யாமல் செய்யாத குற்றத்துக்காக பதினாலு வருஷம் தண்டனை கைதியாக jayam ravi ஜெயிலுக்குள்ளே இருக்காங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா வில்லன்களால் நடந்த சூழ்ச்சியால் எந்த தவறுமே செய்யாமல் சஸ்பென்ஷன் ஆர்டரில் இருக்க ஒரு போலீஸ் அதிகாரியாக கீர்த்தி சுரேஷ் நடிச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் எதிரெதிர் துருவங்களை ஒரே கதையில் ஒரே இடத்துல சந்திக்கும் போது என்ன பிரச்சனைகள் வருது, இவங்க ரெண்டு பேருக்கும் நடக்கிற ஆடுபுலி ஆட்டம் தான் இந்த சைரன் படம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவிக்கு ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கணும். ஏன்னா படம் முழுக்க முக்கால்வாசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடுத்தர வயது தந்தையை கேரக்டரில் தான் பண்ணியிருக்காரு. ஒரு பதினாலு வயசு பொண்ணுக்கு தந்தைங்கிற கேரக்டரில் தான் பண்ணியிருக்காரு. டேரக்டர் கதை சொல்லும்போது அவர் எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டாரு, எந்த அளவுக்கு அவர் நடிக்க சம்மதிச்சாங்கிறது ஆச்சரியமாக தான் இருக்குது. ஏன்னா ஜெயம் ரவியை பொறுத்த வரைக்கும் ஒரு சாக்லேட் பாய் கேரக்டர் நடிச்சு கொண்டிருக்கவர் இந்த மாதிரி கேரக்டர் எடுத்திருக்காரு, தைரியமாக பண்ணியிருக்காரு. அதுக்காகவே வாழ்த்துக்கள் சொல்லணும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா கீர்த்தி சுரேஷ் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் கேரக்டருக்கு கொஞ்சம் பொருத்தமாக இல்லைன்னு தான் தோணுது. எதனால் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, ஏன்னா ரம்யா கிருஷ்ணன், விஜயசாந்தி, வரலட்சுமி சரத்குமார் போன்ற போலீஸ் அதிகாரி கேரக்டர் நடித்தவங்க ஒரு போல்டான ரகடுகள் கேரக்டர் பண்ணவங்களுக்கு இப்போ நம்ம பார்த்ததுனால கீர்த்தி சுரேஷ் அந்த அளவுக்கு நம்மளால் பார்க்க முடியல. ஏன்னா ரஜினி முருகன் மாதிரியே பண்ண ஒரு படத்தில், ரெமோ மாதிரியான ஒரு படத்தில் கியூட்டியாக பண்ணவங்களால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரகடுகள் வந்து பண்ண முடியல. யோகி பாபு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விசாரணை கைதி, பரவலில் வந்திருக்க விசாரணை கைதி கூடவே இருக்க ஒரு போலீஸ் அதிகாரியாக படம் முழுக்க வராரு. பெருசாக காமெடியில் ஸ்கோர் பண்ணலனாலும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்லைனில் நம்மளை சிரிக்க வச்சுட்டு இருக்காரு. படத்தோட ப்ளஸ்ஸாக நம்ம மெயினாக பார்க்க வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் நடக்கிற தந்தை மகளுக்கான ஒரு பாச போராட்டம் தாங்க சொல்லணும். ஒரு உணர்ச்சியில் ஆத்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தவறு செய்கிறவர்களாக இருக்கட்டும், எந்த தவறுமே செய்யாமல் சிறைக்கு போனவங்களாக இருக்கட்டும், அவங்களோட ஒரு கதையை மட்டும்தான் நம்ம பல படங்களை பார்த்துருக்கோம். ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்க வலியும் வேதனைகளை வந்து பார்த்திங்கன்னா யாரும் அவ்வளோக்கும் முயற்சியாக சொல்லணும்னு தான் நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, நம்ம ஒரு ஆத்திரத்தில் தவறு செஞ்சிடறோம், இல்லை செய்யாத குற்றத்துக்காக நம்ம தண்டனை அனுபவிக்கிறோம். ஆனால் நம்மளுடைய குழந்தைகளோ உற்றார் உறவினர்களோ சொந்தக்காரங்களோ வந்து பார்த்திங்கன்னா அதனால் என்னென்ன விளைவுகளை ஃபேஸ் பண்ணுறாங்கிறத ஒரு உணர்ச்சியாக சொல்லியிருக்காங்க. ஒரு பதினாலு வயசு பெண்ணு வந்து பார்த்திங்கன்னா பள்ளியில் வந்து படிக்கிற காலத்தில் சக மாணவர்களால் எப்படி கேலி கிண்டல் செய்யப்படுறாங்க, ஒரு தந்தை இல்லாத பெண்ணு, மற்றவங்களாம் ஒரு பெருமையாக சொல்கிறாங்க எங்கள் அப்பா இங்கே இருக்காரு, எங்கள் அப்பா இந்த வேலை பார்க்குறேன்னு சொல்லும்போது, ஒரு பதினாலு வயசு பெண் வந்து எங்கள் அப்பா இங்கே இருக்காரு, ஜெயிலில் இருக்காருன்னு ஒரு உண்மையை சொல்ல முடியாமல் தவிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தை கேரக்டர் பண்ணியிருக்கவங்க வந்து அருமையாக பண்ணியிருக்காங்க. அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா தன்னோட பெத்த பொண்ணே வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து ஒரு குற்றவாளி அப்படின்னு சொல்லி ஒதுக்கும் போது அந்த பெண்ணுக்கிட்ட உண்மையான காரணத்தையும் சொல்ல முடியாமல் அந்த பொண்ணோட மேலே இருக்க பாசத்தை காட்டவும் முடியாமல் ஒரு பரிதவிக்கிற தந்தையாக வந்து பார்த்திங்கன்னா jayam ravi அழகாவே நடிச்சிருக்காரு. அதுக்கு அவருக்கு வாழ்த்துக்கள் தான் தெரிவிச்சுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கதைன்னு தான் வழக்கமான கதை தான். பரோலில் வெளியில் வர jayam ravi வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு காரணமான வில்லன் டீமை வந்து பார்த்தீங்கன்னா பழி வாங்குற கதை. ஒரு சாயலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கைதியின் டைரி பாக்யராஜ் படத்தோட கதை மாதிரி தான் சாயலில் இருக்குது. டேரக்டரும் பாக்யராஜ் பேர் வச்ச காரணத்தினால என்னவோ பாக்யராஜ் சாரோட கதையவே மறுபடியும் எடுத்திருக்காருன்னு ஒரு நமக்கு எண்ணங்கள் தோன்றுது.
அது மட்டும் இல்லை, சுமாரான கதையை திரைக்கதை மூலமாக கொஞ்சம் மெருகேற்ற ட்ரை பண்ணியிருக்காரு, கொஞ்சம் த்ரில்லராக கொண்டு போக முயற்சி பண்ணியிருக்காரு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு த்ரில்லராக நமக்கு இருந்துச்சான்னா கேள்விக்குறி தான் சொல்லணும். சுமாரான கதைகளையும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான திரைக்கதை தான் நல்ல படமாக கொண்டு வருது. ஆனால் இங்கே திரைக்கதையில் கொஞ்சம் கோட்டை விட்டுருக்காருன்னு தான் சொல்லணும். ஏன்னா கொஞ்சம் விறுவிறுப்பு கம்மியாக தான் இருக்குது. கதை இதுதான் நமக்கு ஓப்பனாகவே தெரிஞ்சு போயிடுது. என்ன கதை அப்படிங்கும்போது இவர் வெளியில் வராரு, ஒரு குற்றங்களை பண்ணுறாரு, வில்லன் டீமை வந்து பார்த்தீங்கன்னா கொல்ல முயற்சி பண்ணிட்டு இருக்காரு, கொலைகள் பண்ணிட்டு இருக்காரு. அதை வந்து தடுக்கிற போலீஸ் அதிகாரியாக வந்து பார்த்தீங்கன்னா கீர்த்தி சுரேஷ் நடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு இடையில நடக்கும்போது ஒரு சுவாரஸ்யமானதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக கொண்டு போயிருக்கலாம். சேசிங் வந்து நல்லபடியாக வச்சிருக்கலாம். பட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாமேங்கிறது தான் இருக்குது. கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது, அந்த காட்சிகள்லாம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த பாடல்களுமே மனசில் நிற்கவே இல்லைங்க. தாமரை, பாவிஜய், கபிலன், ஜிவி பிரகாஷ் மாதிரி ஒரு மியூசிக் டைரக்டர் இருந்துமே சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டு ஒன்றுமே எதுவுமே ஹிட் ஆகலை. அதுவும் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷோட இசையில் வந்த பாடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படத்தை விட்டு வெளியில் வந்தப்போ கூட ஒரு முணு முணுக்கிற மாதிரியோ அந்த பாட்டு வந்துச்சு, அது பாட்டோட லிரிக்ஸ் என்னங்கிற மாதிரி ஒரு ஞாபகத்தில் கூட இல்லை. அது ஒரு வருத்தமான விஷயமா தான் இருக்குது. இப்போ இருக்க தமிழ் சினிமாவில் இருக்க மியூசிக் டைரக்டர்கள் மியூசிக் பண்ணும்போது பார்க்கும்போது தியேட்டரில் எல்லாம் விளம்பரத்தில் போகிற விளம்பரம் தான் ஞாபகம் வருது. என்னதான் ஆச்சு நம்ம தமிழ் சினிமா இசை விளம்பரத்துக்குன்னு கேள்வி கேட்க தான் தோணுது. அந்த அளவுக்கு தான் இருக்குது. பின்னணி இசை வந்து பார்த்தீங்கன்னா சாம் சிஎஸ் பண்ணியிருக்காரு. அவருமே நமக்கு கொஞ்சம் ஏமாற்றம் தான் கொடுத்துருக்காரு. ஏன்னா அடங்கமறு, விக்ரம் வேதா, கைதி மாதிரியான படங்கள்ல நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து செம்மையாக செஞ்சிருப்பாரு சாம் சிஎஸ். அதை நான் தான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. அது மாதிரி ஒரு எதிர்பார்த்த இடத்துல ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பெருசாக ஒன்றும் இல்லை. ஒரு ஹீரோ இன்ட்ரடக்ஷன் இதாக இருக்கட்டும், ஒரு சஸ்பென்ஸில் போடுற ஒரு தீம் மியூசிக்காக இருக்கட்டும், பெருசாக எந்த இடத்துலையுமே ஒர்க் ஆகல. நமக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சி இருக்குது. ஆனால் மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா படம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக கொஞ்சம் சுவாரஸ்யம் இல்லாமல் ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும், கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணுற மாதிரி நம்ம சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அப்படி சொல்லணும்னு நினச்சா வந்து பார்த்தீங்கன்னா கைதியில் கொஞ்சம், கைதியின் டைரியில் கொஞ்சம், அடங்கமரில் கொஞ்சம், விஸ்வாசத்தில் கொஞ்சம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது ஏன் விஸ்வாசத்தில் கொஞ்சம் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, டைரக்டர் ஆண்டனி பாக்யராஜ் வந்து பார்த்தீங்கன்னா விஸ்வாசம் படக்குழுவில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பணியாற்றி இருக்காராம். அந்த சீனோட பாதிப்புகள் இங்கே நிறையாவே இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கே வந்து அஜித்குமாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட பொண்ணுக்கு என்ன ஒரு பாச போராட்டம் நடந்துச்சோ அதே மாதிரியான ஒரு பாச போராட்டம் தான் இந்த படத்துல நடக்கு. கிளைமேக்ஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா அதோட விஸ்வாசோட கிளைமேக்ஸில் அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா அஜித் சாரை வந்து அப்பான்னு எப்படி கூப்பிட்றாங்களோ அதே சீன் தான் இங்கேயும் ரிப்பீட் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆடியன்ஸுக்கு வருது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா படமாக பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, நல்லபடியாக பார்க்கலாம். கொஞ்சம் விறுவிறுப்பாக திரைக்கதையில் பண்ணியிருக்கலாம். செகண்ட் ஹாஃபில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சீனை கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணியிருக்கலாம். அவங்க வந்து கொலை பண்ணுற சீனை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் விறுவிறுப்பாக ட்ரை பண்ணியிருக்கலாம். அதை காப்பாற்ற முயற்சி பண்ணுற கீர்த்தி சுரேஷ் அவங்களுடைய சீன் இன்னும் கொஞ்சம் விறுவிறுப்பாக வச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். கொஞ்சம் பேக்ரவுண்ட் மியூசிக் சாம்சிஎஸ் இன்னும் கொஞ்சம் பண்ணியிருந்தா படத்துக்கு ஒரு பூஸ்டப்பாக இருந்திருக்கும். மொத்தத்தில் அந்த சைரன் வந்து ரொம்ப சத்தமாக இல்லை, கொஞ்சம் கேட்கலாம், நல்லபடியாகவே முடிஞ்சிருக்கு. இது போல் மூவி ரிவ்யூக்கு தொடர்ந்து எஸ்டிவியோட எங்களோட இணைஞ்சிருங்க. S Tv Trichyங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.